சென்னை ராமாபுரத்தில் தெரு ஒன்றில் போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் கிடைத்ததன் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் மூவரை கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து 200 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சென்னை மாநகர போலீசார் போதைப் பொருள், போதை மாத்திரைகள் புழக்கத்தை கட்டுக்குள் கொண்டுவர பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இரவு நேரங்களில் தீவிர ரோந்து பணிகளிலும் வாகன தணிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை ராமாபுரம் பகுதியில் மாணவர்கள், இளைஞர்களை குறிவைத்து போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ராமாபுரத்தில் குறிப்பாக கங்கை அம்மன் கோவில் தெருப்பகுதியில் போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுவதாக தெரியவந்தது. இதன்படி அந்த பகுதியில் தனிப்படை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியே சந்தேகத்துக்கு இடமான வகையில் சென்று கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவர்களின் பெயர் சதீஷ்குமார், ஆகாஷ் என்பது தெரியவந்தது. போலீசார் விசாரணையின் போது தொடக்கத்தில் மழுப்பலாக அவர்கள் பதில் அளித்தனர். எனினும் போலீசார் அவர்கள் வைத்திருந்த பைகளை சோதனை செய்தபோது 40 போதை மாத்திரைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று போலீசார் விசாரணை செய்ததில் மொலிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் என்பவரிடமிருந்து இந்த போதை மாத்திரைகளை பெற்றதாக தெரிவித்திருக்கின்றனர். இதனை அடுத்து போலீசார் மிளலிவாக்கத்தில் சஞ்சய் என்பவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து 160 போதை மாத்திரைகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் மும்பை சென்று போதை மாத்திரைகளை வாங்கி வந்ததாக தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட மூவரிடமும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.